நைட்டு மழை பெய்யறங்காட்டி கோழி குஞ்சு சேவல் எல்லாம் ஒரே கூண்டில் அணைஞ்சிருச்சு. இப்போ தான் அது அணைஞ்சிருக்கு. பிரித்து கோழி குஞ்சு வந்துட்டு பிரித்து வேறு கூண்டில் மூடணும். சேவல் மட்டும்தான் இங்கே நிற்கும். ஏன்னா வெளியே கொஞ்சம் குளிர் இந்த மாதிரிலாம் இருக்குது. அதனால சேவல் மட்டும்தான் இங்கே இருக்கும். கோழி குஞ்சோடு அங்கே மாற்றிடுவோம், கொடாப்பில் பிரித்து வச்சுருவோம். கோழி குஞ்சு வந்துட்டு 3 குஞ்சு இருந்திருக்கும். இப்போ 2 குஞ்சு தான் இருக்குது. அப்புறம் கோழி குஞ்சு வெளியே ஓடியாந்துருச்சு வீடியோ எடுத்தங்காட்டி. இப்போ 2 குஞ்சு தான் இருக்கும். ஒரு குஞ்சு எங்கேன்னே தெரில, நாய் பிடிச்சதா என்னன்னே தெரில. மேய்ச்சலுக்கு எப்பவும் போல் திறந்து விட்டுறது. 2 குஞ்சை ஒரு குஞ்சை காணோம், 2 குஞ்சு தான் நிற்கிது இப்போதைக்கு. கோழி அதுக்குள்ளே முட்டைக்கு தயாராகிடுச்சு. கோழி கொஞ்சம் பிரித்து விட்டுருச்சு போல். நானும் காலேஜ் போகிறங்காட்டி சரியாக கவனிக்க முடியல. குஞ்சு வந்துட்டு முந்தா நேற்று, ஆமாம் ஞாயிற்றுக்கிழமை காலையில் திறந்து விட்டு போயிருந்தேன். சாயந்தரம் வந்து பார்த்தா கோழி குஞ்சம் ஒரு குஞ்சை காணோம். ஆட்டுப்பட்டிக்குள்ளேயே வந்துடும். பாருங்க கோழி வெளியே வந்துருச்சு. சேவலை மட்டும் மூடி வச்சிடலாம். மூடியாச்சு. இதுதான் வந்துட்டு நம்ம சேனலுக்கான லைட்டிங், டார்ச் லைட்டு தான் இது. இதுதான் வந்துட்டு வீடியோ எடுக்கிறதுக்காக யூஸ் பண்ணிக்குவேன். நல்லா இருக்கும் குவாலிட்டியும். ஆனால் நாய் இடம் மட்டும் எப்பயுமே வந்துட்டு கொஞ்சம் ட்ரையாக தான் இருக்கும். பாருங்கள் இந்த இடத்துல பாருங்கள் தண்ணி எப்படி நிற்கிதுன்னு, மழை பெஞ்சு தாவாரத்தில் ஒழுகி. ஆனால் நாய் இருக்க இடம் மட்டும் எப்பயுமே கொஞ்சம் ட்ரையாக தான் இருக்கும். நாய் நனைஞ்சிருக்கு பாருங்கள், முதுகெல்லாம் தண்ணி. நாய் தட்டில் இப்போ தான் கொண்டு வந்து வடை, நேற்று சுட்ட வடை கொண்டு வந்து போட்டிருக்கோம். நாய் பிடிங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும் போதே மலைக்கு சூடாக காப்பிக்கு பதிலாக எங்கள் அம்மா பால் கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. குடிச்சிட்டு வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ண வேண்டியது. நாயை கொண்டு வந்து பிடிச்சி கட்டியாச்சு. அவுத்துட்டு ஓடிடுச்சு, கொண்டு வந்து கட்டிட்டோம். அவுத்துற சொல்லி கத்துது. வீடியோ எடுத்துகிட்டு தான் அவுத்து விடணும். எப்பயும் போல் இதோட வீடு இதுதான். அது ஓல்டு ஹவுஸ், இது நியூ ஹவுஸ். இது பாருங்க பாருங்க எப்படி தவுதுன்னு மேலே. பக்கத்து வீட்டு குழந்தை ஃப்ரெண்ட்ஸ் அழுகுது. கொடாப்புக்குள்ளே கோழி இருக்குது. கோழி கொண்டு வந்து கொடாப்புக்குள்ளே போட்டாச்சு. ஆனால் குஞ்சுக்கு பாருங்க சுற்றி நின்று ஆடிட்டு இருக்கு. எல்லாம் மழை பெஞ்சங்காட்டி ட்ரெஸ் எல்லாம் கொண்டு வந்து உள்ளேயே போட்டாங்க. குஞ்சு கொண்டா சுற்றி நின்றுட்டு ஆடிட்டு தான் இருக்குன்னா உள்ளே போய் அணையில. இது ஆடு. இப்போ வந்துட்டு இந்த குட்டிக்கு வந்துட்டு வயிற்றால போயிருந்தேன்னு போன வீடியோ சொன்னேன். அதுக்கு நின்றுச்சு, ஊசியெல்லாம் போட்டு வந்தங்காட்டி. ஆனால் இதுக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு இந்த பொட்டை குட்டிக்கு.
பக்கத்து வீட்டு குழந்தை ஃப்ரெண்ட்ஸ், ஒரே க்ரையிங். இது நம்ம குரம்பை ஆடு. இது வந்துட்டு கெடாயி. கெடாய்க்கு வந்து ஓவராக டிஸ்டி இருக்குன்னு இந்த கருப்பு கலர் கயிறு கட்டியிருக்கோம். 35 ரூபா நாங்கள் வாங்கிட்டு வந்து கட்டியிருக்கோம். இது வந்துட்டு நம்ம ஃபிஷ் தான். ஃபிஷ் எல்லாம் சேல் பண்ணிடலான்னு ஒரு பிளானிங். ஃபிஷ் எல்லாம் சேல் பண்ணிவிட்டு இந்த இடத்த காலி பண்ணிடலான்னு ஒரு சின்ன பிளானிங்கில் இருக்கேன். இன்னொரு ஒரு நற்செய்தி என்னென்னா, நம்ம Love birds முட்டை போட்டுருச்சு. ஆனால் பட் அதில் என்ன சோகமான விஷயம்னா, முட்டை கீழே தள்ளி உடச்சிருச்சு. ஸோ அதுதான் இப்போ வந்துட்டு சோகமான விஷயம். மொத்தம் இன்னையோட சேர்த்து 3 முட்டை போட்டிருக்க வேண்டியது. ஆனால் பாட்டுக்குள்ளே ஒரு முட்டை தான் இருக்கும்னு நினைக்கிறேன். 2 முட்டை உடச்சி போடுச்சு. தண்ணி தீனெல்லாம் வச்சாலும் வந்துட்டு பார்க்க டெய்லி காலையில் வந்துட்டு பார்த்தோம்னா உடச்சிருது முட்டையை. ஸோ அதனால் பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன் முட்டையை. ஆனால் எவ்வளோ இருக்குது என்ன ஏதுன்னு தெரியணும். அதை கொஞ்சம் கேர் பண்ணணும். முட்டையை வந்துட்டு உள்ளே போய் பார்த்தா கீழே தள்ளி விட்டு உடச்சிருது. என்னன்னு தெரில, பார்க்கலாம். மேலு தான் வெளியே இருக்குது, ஃபீமேல் பாட்டுக்குள்ளே தான் இருக்குது. இருந்தாலும் உடச்சிருது எக்கை. நம்ம லவ் பேர்ட்ஸ்க்கு வந்து பேர் வைக்கலான்ட்டு இருக்கேன். என்னோடய இது வந்துட்டு எப்படின்னா, மேல் பேர் வந்து அரசனும் ஃபீமேல் பேர் வந்து அரசியும். நான் இன்னொரு யூடியூப் சேனல் வந்து ஒரு சேனலில் இந்த மாதிரி தான் Love birds வளர்த்தி அதுக்கு பேர் வச்சுருந்தாங்க. ஸோ அதை பார்த்து தான் நானும் வச்சுருக்கேன். மேல் பேர் வந்து அரசன், ஃபீமேல் பேர் வந்து அரசி. அவங்க வந்துட்டு இந்த பேர் வச்சுருக்காங்களா என்னென்னு தெரில. ஆனால் அவங்க அந்த பேர் சொல்லி கூப்பிட்டுருந்தாங்க ஒரு பேர் வச்சு. ஸோ அந்த மாதிரி நம்ம லவ் பேர்ட்ஸ்க்கு வைக்கலான்னு தான் வச்சுருக்கேன். நான் கூட அன்னைக்கு உடச்ச முட்டையை தான் சொல்லலான்னு வந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு முட்டை உடச்சிருக்கு. இன்றைக்கி இதோட ரெண்டாவது முட்டை ஆயிடுச்சு. உள்ளே தண்ணி நிற்கிது, ஆனால் எப்படின்னு தெரியல. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ.